ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது september மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். september மாத பலனை விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம், பார்த்து பயனடையுங்கள். மேஷ ராசிக்கு september மாத பலன்களை பார்க்கலாம். கடந்த ஒரு மாதமாக உங்களுடைய ராசிநாதன் ஆறிலே இருந்தார், சனியுடன் சம்பந்தப்பட்டிருந்தார். யோகமான தசாபுத்திகள் நடந்தாலும் பலவிதமான சங்கடங்கள், சிக்கல்கள், கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்கின்ற மேஷராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கடந்த மாதம் இருந்தது. அப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் இந்த september மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு முற்றிலுமாக விலகிடும். உங்களுடைய மகிழ்ச்சி, உங்களுடைய வெற்றி, தெய்வ கடாட்சம், பொருளாதாரம் என்ற சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு எந்த விதமான சங்கடங்களும் வராது என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆரம்பத்திலே பன்னெண்டாம் தேதி வரை அவர் ஆறிலே தான் இருக்கிறார். சனியினுடைய பார்வையும் வாங்குகின்றார். யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு பயணங்கள் உண்டாகும். வெளிநாடு பயணம், உள்நாடு பயணம், போகின்ற காரியங்கள், சுப செலவுகள் எல்லாம் நடக்கும். மாறாக இருப்பவர்களுக்கு தேவையற்ற உடல்நலிவு, தேவையற்ற கடன் பிரச்சனை, வம்பு வழக்குகள், சங்கடங்கள், குடும்பத்தில் பிரச்சனை போன்ற விஷயங்களெல்லாம் நடக்கும். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு பதிமூன்றாம் தேதி அவர் ஏழிலே வருவார். அப்பொழுது நேரடியாக ராசியை பார்ப்பார். உங்களுடைய ராசிநாதன செவ்வாயை மூன்றில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பூர்வமா பூர்ணமான பார்வையும் வாங்குவார். அப்போது நிலைமை மேஷ ராசிக்காரர்களுக்கு முற்றிலுமாக இந்த மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்தியின் அமைப்பிலே மிக பெரிய அளவிலே யோகங்கள் கட்டாயம் காணலாம். யோகமான தசாபுத்தி இல்லாதவர்களுக்கு கூட இந்த குருவினுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைப்பதினாலும் ராசிநாதன செவ்வாய் உங்களுடைய ராசியை நேரடியாக பார்ப்பதினாலும் பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கிறது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரியான முறையில் இந்த மாதம் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் அவர் நாளிலே ஆரம்பத்திலே இருக்கிறார். நாளிலே அவர் திக்பலம் அடைகின்றார். ஆனால் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, பொருளாதாரம், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் கடினமான உழைப்பாலும் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. இருந்தாலும் இரண்டாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்வதனால் ஒரு சில வீண் விரய செலவுகள் வரும் என்பதால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யாருக்கும் வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது. அதே வேளையில் அவர் பதினாலாம் தேதிக்கு பிறகு அவர் ஐந்திலே மாறுவார். ரெண்டாம் வீட்டு அதிபதி ஐந்திலே மாறிய பிறகு குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, பிள்ளைகளால் மேன்மை போன்ற பலவிதமான நன்மை விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகள் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகும். ஆக குடும்பத்திலும் சரி, தனிப்பட்ட குடும்ப வருமானத்திலும் சரி, சகல விதமான சௌபாகியங்களும் இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். காரணம், ரெண்டாம் வீட்டு அதிபதி சாதகமாக சுக்கிரன் சாதகமாக இருப்பதே அதற்கு முழு முக்கியமான காரணமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் குரு பகவான். அவர் ஆரம்பத்தில் ஐந்திலும் பிறகு பதினைந்தாம் தேதிக்கு பிறகும் அவர் ஆறிலே வலிமை அடைகின்றார். அவர் ஆறிலே மறைந்து சனியினுடைய பார்வை வாங்குவதனால் மாத பிற்பகுதியினால் நேரடியான எதிர்ப்பு இல்லாவிட்டாலும் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
மூன்றாம் வீட்டு அதிபதியும் அவரே ஆகின்ற காரணத்தினால் இளைய சகோதர சகோதரிடத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அவர்களால் ஒரு சிலருக்கு வீண் விரைய செலவுகள் வரலாம், அல்லது அவர்கள் மூலமாக சுப விரயங்கள் வரலாம். உங்களுக்கும் பயணங்கள் வெளியூர் அவர்கள் வெளியூர்கள் பயணங்களுக்கோ வெளிநாடுகள் பயணங்களுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். ஆக எது இருந்தாலும் மூன்றாம் வீட்டு அதிபதி ஆறிலே மறைவதனால் இளைய சகோதர சகோதரருடைய விஷயத்திலும் நண்பருடைய விஷயத்திலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு நாளுக்குடையவர் சந்திரன், அவர் நாள் கிரகம். ஆரம்பத்திலே நாளிலே சுக்கிர பகவான் இருப்பதினால் இந்த மாதம் படிக்கின்ற மாணவ மாணவிகள் அற்புதமான முறையிலே படிப்பார்கள். இருந்தாலும் மாத பிற்பகுதிக்கு பிறகு அவர்களுக்கு கவனச்சிதறல்கள் ஏற்படும். அவர்கள் சற்று கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். அதே வேளையில் உடல் ஆரோக்கியத்திற்கு எந்த விதமான குறைபாடு இருக்காது. உங்கள் தாயாரின் மூலமாக ஒரு சில அதிர்ஷ்டங்கள் உங்களை தழுவிக்கொள்ளலாம். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது வாங்குவதெல்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் நாலாம் வீட்டு அதிபதி நாளிலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஐந்திலே மாறுவார். ஐந்திலே மாறும்போது ஒரு சில அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் ராசிக்கு ஐந்து கூடியவர் சிம்மம், அதனுடைய அதிபதி சூரிய பகவான் பதினைந்தாம் தேதி வரை ஐந்திலே ஆட்சி பெற்றிருக்கின்றார்கள். உடன் ராகு கேது இருந்தாலும் ஐந்தாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். ஐந்தாம் இடம் பிள்ளைகளை பற்றி உங்களுடைய மனதில் உள்ள ஆசைகளையும் கனவுகளையும் பற்றி குறிப்பிட குறிப்பிடுகின்ற இடம் என்பதால் ஐந்தாம் வீட்டு காரகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானும் ஐந்துக்கு பதினொன்னில் சாதகமாக இருப்பதினால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவரவர் வயதிற்கேற்ற அந்தந்த கடமைகளை நீங்கள் செய்வீர்கள். ஆனால் பதினாறாம் தேதிக்கு பிறகு ஐந்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறிலே வருவார். அப்போது பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை செய்வதனால் யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு பிள்ளைகள் வகையில் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். வேலைவாய்ப்பு, வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் போன்றவற்றை நடக்கும். மாறாக சொந்த ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டிற்கு சாதகமற்ற தசாபுத்தி நடந்தால் பிள்ளைகளை பற்றி கவலை. ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் அசிங்கம், அவமானம், சங்கடங்கள் அல்லது வைத்திய செலவு, தேவையற்ற பழக்க வழக்கங்களுக்கு பிள்ளைகள் ஆளாகுவது போன்ற எல்லா விதமான தீய பலன்களும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்பு உள்ளது. அப்படி தசாபுத்தி சரியில்லாதவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ள வேண்டும். தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை என்பதை ஐந்தாம் இடம் ஐந்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி பகவானும் தரக்கூடிய பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்தில் ஐந்திலும் பிறகு பதினைந்தாம் தேதி பிறகு ஆறிலே வலிமையடைந்து சனியினுடைய பார்வை நேரடியாக வாங்குகிறார். ஆக ஆறாம் வீட்டு அதிபதி வலிமை பெறுவதனால் போட்டியோ போராமையும் நேரடியான எதிர்ப்பும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். எந்த விஷயத்திலும் நீங்கள் யாரிடத்திலும் விரோதம் பண்ணாமல் அமைதியை காக்க வேண்டும் காக்க வேண்டும். பின்னால் உங்களை விமர்சனம் செய்தால் நீங்கள் காதில் கண்டுகொள் காதில் வாங்காமல் கண்டுகொள்ளாமல் உங்களுடைய காரியத்திலே தான் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மாறாக நீங்கள் அவர்களுக்கு பதில் கொடுத்து இறங்கினால் நிச்சயமாக உங்களுடைய பணமும் நேரமும் வீணாகும். தேவையில்லாமல் சிக்கல்கள் வரும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். எதிரிகளை நீங்கள் கண்டுகொள்ளவே கூடாது. அதுதான் இதிலிருந்து தப்பிப்பதற்குண்டான ஒரே வழியாகும்.
உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சுக்கிரன். ஆரம்பத்திலே நான்கிலும் பிறகும் அவர் ஐந்திலே இருக்கிறார். பதிமூன்றாம் தேதி அன்று ஆறிலே இருக்கக்கூடிய செவ்வாய் ஏழிலே வந்து விடுவார். ஏழிலே வரக்கூடிய செவ்வாயும் ஏழாம் வீட்டையும் குரு பகவான் பார்வை செய்வதனால் ஏழாம் வீடு மிக மிக பலமடைகிறது. அதனால் திருமணத்திற்கு காத்திருக்கின்ற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த september மாதம் அமோகமான முறையில் திருமணம் செட்டாகிவிடும். ஏற்கனவே செட் பண்ணி ஏற்கனவே முடிவு செய்திருப்பவர்கள் அற்புதமான முறையில் திருமணத்தை நடத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஒத்துமை, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் அல்லது அவரவர் தகுதிக்கேற்றாற்போல் வாங்குவது, இன்ப சுற்றுலா செல்வது, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் கலந்து கொள்வது, பயணங்கள், ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் ஏழாம் வீட்டின் மூலமாக நடக்கும். அதற்கு காரணம் ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதும் உங்களுடைய ராசிநாதனே ஏழிலே அமர்ந்து குருவினுடைய பார்வை வாங்கி தான் வீட்டை பார்ப்பதே அதற்கு முழு முக்கிய காரணமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் செவ்வாய். அவரே ஆரம்பத்திலே ஆறிலே இருக்கிறார். பிறகு அவர் ஏழிலே வருவார். ஆறிலே இருக்கும்போதும் சரி, தான் வீட்டுக்கு எட்டாம் வீட்டுக்கு அவர் பன்னெண்டிலே மறைகின்ற காரணத்தினால் எட்டாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய வம்பு வழக்குகள், சங்கடங்கள், அசிங்கம், அவமானம் போன்ற எண்ணற்ற கெடுபலங்கள் நிச்சயமாக உங்களை அண்டாது. உங்களை எந்த வகையிலும் அது கெடுக்காது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் குரு பகவான். அவர் மூன்றிலே இருந்து நேரடியாக ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஆரம்பத்திலே செவ்வாயும் ஒன்பதாம் வீட்டை பார்க்கின்ற பார்ப்பதனால் ஒன்பதாம் வீடு பலமடைகிறது. பித்திருக்காரகன் சூரியனும் ஆரம்பத்திலே பதினைந்தாம் தேதி வரை மிக மிக சாதகமாக இருக்கிறார். அதே ஒன்பதாம் வீட்டை பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவானும் பத்தாம் பார்வையாக பார்க்கின்றார். சனி பகவானுடைய பார்வைக்கு அவ்வளவு பவர் இல்லை. குரு பகவானும் செவ்வாயினுடைய பார்வையும் ஒன்பதாம் வீடு பலம் அடைகின்ற காரணத்தினால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக ஒன்பதாம் வீட்டின் மூலமாக தனம், பொருள், புகழ், சந்தோஷம் என்று சகல விதமான சௌபாகியங்களும் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் வரும். இளையவர்களாக இருந்தால் இந்த அதிர்ஷ்டம் அத்தனையும் உங்களுடைய தந்தைக்கு போகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தழுவிக்கொள்ளும். பலருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பும், குலதெய்வ கோயிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும், மகானுடைய ஆசீர்வாதம், புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். ஒன்பதாம் வீட்டின் மூலமாக நிச்சயமாக ஒரு அதிர்ஷ்டம் உங்களை இந்த மாதம் தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சனி பகவான். அவர் பன்னெண்டில் இருக்கிறார். ஆரம்பத்திலே பத்தாம் வீட்டை சுக்கிர பகவான் பார்வை செய்வதால் தொழிலதிபர்களுக்கு தொழில் மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். அவர்கள் வெளியூருக்கு வெளிநாடுகளுக்கு அடிக்கடி செல்லக்கூடியது இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் அவர் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். பணியில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும், இடமாற்றங்கள் இருக்கும், மேலதிகாரிகளுடைய தொந்தரவும் இருக்கும். எது இருந்தாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொள்ள போக வேண்டும். நிச்சயமாக இன்னும் ஒரு குரு பயிற்சி வரை, அதாவது கிட்டத்தட்ட அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் வரை நீங்கள் அமைதியாகத்தான் இருக்க வேண்டும். காரணம், பத்து கூடியவர் பன்னெண்டில் விரைய சனியாக இருப்பதனால் ஏதோ ஒரு வகையில் பணியில் இருப்பவர்களுக்கு சிக்கல்கள் இருக்கலாம். நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொண்டு இருந்தால் எதிர்காலத்தில் அதுவே உங்களுக்கு பெரிய வாய்ப்பாக அமையும் என்பதில் கவனத்தில் கொண்டு சக ஊழியர்களிடத்திலும் மேலதிகாரிடத்திலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வதே புத்திசாலித்தனமாக அமையும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசி பதினொன்று கூடியவர் சனி பகவான்.
பதினொன்றிலே ராகு பகவான் இருப்பதினாலும் அந்த ராகுவை குரு பகவான் பார்ப்பதினால் ஒரு பக்கம் ஏழரை சனி இருந்தாலும் பதினோராம் வீடு வலிமை அடைகின்ற காரணத்தினால் தொட்டதெல்லாம் வெற்றி, எடுக்கின்ற முயற்சிகளெல்லாம் வெற்றி கிடையும் கிடைக்கும். உங்களுடைய பலவிதமான ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். மாத பிற்பகுதியில் மூத்த சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவர்களால் உங்களுக்கு லாபம், உங்களால் அவருக்கு லாபம் உண்டாகும். ஒரு சிலருக்கு தீர முடியாத பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கும். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக பிரகாசமாக அமையும். சரியான முறையில் அதில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பலர் பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். முதல் திருமணம் சரியாக அமையாதவர்களுக்கு இரண்டாம் தரம் திருமணம் வெற்றிகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. அவர்களும் அந்த அப்படிப்பட்ட விஷயத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் குரு பகவான், பன்னெண்டிலே சனி பகவான் ஏழரை சனியாக இருக்கிறார். பன்னெண்டாம் வீட்டு அதிபதி மூன்றிலே இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் தசாபுதி சாதகமாக இருப்பவர்களுக்கு அத்தனை பேருக்கும் சுப செலவுகளும், தசாபுதி சாதகமற்ற இருப்பவர்களுக்கு வீண் விரய செலவுகளும் வரும் என்பதும் நினைவில் கொள்ளுங்கள். ஆக மாத முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில் செவ்வாய் மாறுதலுக்கு பிறகு மேஷராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் லாபங்களும் வெற்றியும் தேடி வரும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை சென்று தரிசனம் செய்யுங்கள். ராம மந்திரம் நூற்றி எட்டு தடவையோ அல்லது நூற்றி எட்டு தடவை சொன்னாலும் சரி எழுதினாலும் சரி நல்ல பலன்கள் உண்டு. முடிந்தவர்கள் சுந்தரகாண்டம் பாராயணம், கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்க முடியா படிக்க தெரியாதவர்கள் அது சமஸ்கிருதத்தில் இருக்கும், அதனால் அதை நீங்கள் ஆடியோவாக கேளுங்கள். அதற்குண்டான எல்லா விதமான சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் ஏற்படும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று நெய் தீபம் காலையோ மாலையோ ஏற்றி வாருங்கள். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே கண்ட பரிகாரத்தையே தெய்வ வழிபாட்டினை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.